சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து, ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தோம். பெங்களூரில் வந்து காட்டேரி அம்மன் கோயில் போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருந்தோம். அங்கே போனால் என்னென்ன நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறது பதிவு போட்டிருந்தோம். அது சில பேர் நேரடியாகவும் ஃபோன் பண்ணியும் அந்த கோயிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த கோயிலில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீருது. இங்கே வந்து ஃபுல்லாக கூட்டமெல்லாம் நிறைய தாங்க இருக்குதுங்க. நாங்களும் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் இப்போ அந்த கோயிலை பார்த்து அப்புறமா நாங்கள் வழி கண்டறிஞ்சு தான் போனோம். நிறைய பேர் எப்படி போகணும்னு கேட்குறதுனால அதுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிற வழியை நாங்கள் சொல்லிடுறோம். நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் கிளம்பி பெங்களூர் வந்து மெஜஸ்டிக் ரயில்வே ஸ்டேஷன் போயிருங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சாதாரண ரயில், அதாவது எக்ஸ்பிரஸ் ரயிலும் இருக்குது, மெட்ரோ ரயிலும் இருக்கும். மெட்ரோ ரயிலுக்கு போகணுன்னா மெஜஸ்டிக்லேருந்து வெளியே வந்து மெட்ரோ ரயில் ஏறி நீங்கள் வந்து ஒயிட் ஃபீல்டு அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போயிடணும். அப்படி போயிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து அந்த ஒயிட் ஃபீல்டு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கீழே இறங்கி வந்து நின்றுருந்தீங்கன்னா பஸ் வரும். அந்த பஸ்ஸில் வந்து ஒஸ்கோட் அப்படிங்கிற ஏரியாவுக்கு நீங்கள் போயிடணும். அங்கேருந்து பஸ்ஸில் போனீங்கன்னா கொஞ்சம் பக்கம்தான். அந்த ஒஸ்கோட்டில் போய் இறங்கி நின்று காட்டேரியம்மன் கோயிலுக்கு போகணுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்துகிட்டே இருக்குங்க. நீங்கள் அப்படி பஸ் ஏறி போய்க்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் எக்ஸ்பிரஸ் ரயிலில் போனாலும் ஒயிட் ஃபீல்டில் போய் இறங்கிக்கணும். இறங்கி நம்ம பஸ் மாற்றி போய்க்கணுங்க. அப்படி இல்லை நாங்கள் பஸ்லேயே போகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் மெஜஸ்டிக்கிலிருந்து நீங்கள் டவுன் பஸ் நிறைய இருக்குதுங்க. அதாவது ஒயிட் ஃபீல்டோ அல்லது ஒஸ்கோட்டுக்கு நேரடியாக பஸ் இருக்குது. ஒஸ்கோட்டைக்கு பஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் ஏறி போய் நீங்கள் அங்கே இறங்கிக்கிங்க. அங்கே இறங்கிட்டு காட்டேரியம்மன் கோயில், அதாவது கம்பளிபுரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு போகணும், காட்டேரியம்மன் கோயில் போகணும் அப்படின்னாவே அங்கேருந்து பஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக பஸ்ஸில் போய்க்கலாங்க. இது வந்து எல்லாத்துக்குமே இப்போ தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு சிலர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாங்க, நேரடியாக பெங்களூர் போயிருங்க. மெஜஸ்டிக் நேரடியாக போயிருங்க. அங்கே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஃபீல்டு, ஒஸ்கோட் ரெண்டு ஏரியாவுக்கு போயிட்டாவே உங்களுக்கு வந்து பஸ்ஸுக்கு வசதி தாங்க. அதாவது ஒஸ்கோட்டைக்கு போயிட்டீங்க அப்படின்னாவே பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ், அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே பஸ் இருக்குதுங்க. நேராக கோயிலுக்கு போயிடலாம். கோயிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டுதல் முடிச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டு மறுபடியும் நம்ம எப்படி போகணுமோ அதே வழியாக வந்து திரும்ப ஊருக்கு வந்துடலாங்க. இங்கே போகும்போது எல்லாமே அங்கேயே கிடைக்குது. நீங்கள் எதுவும் கொண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. விளக்கு போடுறதா இருந்தாலும் அங்கே விளக்கு கிடைக்குது. குழந்தை இல்லாத குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து அங்கே தூரி கிடைக்குது, அதை வாங்கி கட்டிட்டு வரலாம். தேங்காய் பரிகாரம் இருக்குதுங்க முக்கியமாக, அதையும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக போகலாங்க. முக்கியமாக நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் இங்கிருந்து அந்த மருந்து மாத்திரை அட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு பொருள், அதாவது ஏதோ நம்ம மறக்கணும், குடியை மறக்கணும் அப்படின்னா அந்த குவாட்டர் பாட்டில், அந்த அட்டை இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம.